Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன். இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், அற்புதமான ஒரு மாதமாக இருக்குமா, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், மாதம் முச்சூடும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷமாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட பகைரன ரோகாதிபதியும் பாக்யாதிபதியுமான புத பகவான் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அற்புதமாக இருக்கார். ஒரு வருமானம் உங்களுக்கு வரும், உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு வித முன்னேற்றம், இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதேமாரி தந்தையாரோட ஆதரவு, தந்தையாரோட அனுகூலம், இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. 10/4/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வரார். மூன்றாம் இடம் விசேஷம்தான் என்றாலும் நீச்சமடைகிறார். நீச்சம் இல்லைன்னா பலம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ நீச்சமடைகிற கிரகம் சில பிரச்சனைகளை கொடுக்கும். என்ன அப்படின்னா சகாயம் அப்படின்னா முயற்சிகளை மேற்கொள்ளணும். முயற்சிகளில் கொஞ்சம் தடை தாமதங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் அப்படியே முறியடித்து நம்ம தான் முன்னேறணும். அதே மாதிரி இளைய உடன் பிறப்புகளின் மூலமாக சில குழப்பங்கள் வந்து சேரலாம். 30/4/2025 முதல் இந்த புத பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கேந்திரஸ்தானம் நாலாம் இடத்துக்கு வந்து சூரிய பகவான் இணைந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அதேபோல் எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு, கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடுத்தபடியாக சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் 5 10 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து வக்கரகதியில் இருக்கார். ராகு இருக்கார். ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான், அஷ்டமாதிபதி சூரிய பகவான், இவங்க ரெண்டு பேரும் நாலு பேரும் சகாயஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா முயற்சிகளை மேற்கொள்ளணும், முயற்சிகள் வெற்றி அடையும். அதுமாதிரி குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரத்தில் அற்புதமான ஒரு மாற்றங்கள். அதே மாதிரி மனசுல இந்த கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுவும் மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுப்பார். அஷ்டமாதிபதி சூரிய பகவானும் இருக்காருன்னா உடல் ஆரோக்கியம் திருப்தி அடையும். அதாவது நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் முன்னேற்றம் கண்டிப்பாக. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். 14/4/2025 முதல் அஷ்டமாதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்தில் உச்சமடைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த நேரத்தில் உங்களுக்கு பொருட்சேர்க்கை உண்டாகும். கண்டிப்பாக ஒரு வீடு அமையும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்தீர்கள், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு கண்டிப்பாக இப்போ நல்லபடியாக அமையும். அதேமாரி வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் திருப்தி அடையும்.
உடல் ஆரோக்கியம் திருப்தி அடையும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். 17/4/2025 முதல் இந்த 5, 10 கொடை அதிபதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷம். அதுவும் பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா உச்சமடைந்து உட்கார்ந்துருக்கார் வக்ரத்தில். இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து மிக பிரம்மாண்டமான ஒரு உச்சத்தை அடைய போறார். அதனால உங்களுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். 26/4/2025 முதல் ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது தனவரவில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதே நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது. நீங்கள் வரும்னு நினைச்சா ஒரு 4 நாள் கழிச்சு வரும், அந்த மாதிரி இருக்கும். அதுமாதிரி வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீர்கள் என்றாலும் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் ஓரளவுக்கு வாங்கி கொடுப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4, 11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் பகிரண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இவர் வந்து சுகாதிபதி லாபாதிபதி. இவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். பகைமை மறையும், உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், கடன் சுமை குறையும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் திருப்தி அடையும். ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கும்போது உபஜயஸ்தானங்களில் அதுவும் ஒன்று. 3, 6, 10, 11. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். 7/4/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்துக்கு வந்துடுறார். இதில் என்ன விசேஷம்னா களத்திரஸ்தானம்ங்கிறது 7ஆம் இடம். 7ஆம் இடத்துக்கு வந்தார்னாலே ஒரு 7ஆம் பறவை ஜென்மராசியை பார்ப்பார். சரி, அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி வாழ்க்கை துணை மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள், பிரச்சனைகள் வரலாம் என்பதால் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. அதுவும் நீச்சமடைகிறார் செவ்வாய் பகவான். அதனால் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மூன்றாம் பறவை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். ஏற்கனவே நான் சொன்னேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக எட்டாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்குறார். இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது தனவரவு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். 3, 12 கூடிய அதிபதி, அதாவது இவர் தான் சகாயாதிபதி, விரையாதிபதி. இவர் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த வகையில் உங்களுக்கு பெரிய பிரம்மாண்டமான வெற்றிகள் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போவும் வரும். ஏன்னா அவர் கொஞ்சம் ராசி மாறுறதுக்குள்ளேயுமே சில அற்புதங்களை நிகழ்த்தி காட்டி தான் முடிப்பார். அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். அதே சமயம் ஐந்தாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், ஓரளவுக்கு பாக்கியங்கள் உண்டாகும். அடுத்தபடியாக 11th பிளேஸை பார்க்குறார். எப்படி ஏழாம் பார்வையை லாபங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட ஜென்மராசியை பார்க்குறார். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் என்னதான் அப்படி இப்படி பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு தெளிவாக காணப்படுவீர்கள். அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்தில் கேது, அற்புதம், ஓரளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் எல்லாமே ஓரளவுக்கு அப்படியே வந்துட்டு இருக்கு. ஏன்னா 9ஆம் இடத்துல கேது இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல ஒரு முன்னேற்றம், ஆன்மீக விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு தான தர்மங்கள் இதெல்லாம் உங்களை அற்புதமாக கொண்டு போகும். அதே சமயம் 26/4/2025 முதல் அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். அஷ்டம ராசிக்கு வந்து சூரிய பகவானோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார். ஸோ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 8ஆம் இடம் மறைவு அப்படின்னாலும் சில நேரங்களில் சில நன்மைகளும் நடக்கும், சில நேரங்களில் சில எதிர்பாராத ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் வந்து மாறுறார் அப்படிங்கும்போதே கொஞ்சம் டென்ஷன் குறையணும் அப்படின்னா புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, அது விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தபடியாக முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை செவ்வரளி மாலை கொண்டு வழிபாடு பண்ணுங்க, நெய் தீபம் ஏற்றுங்கோ. இந்த செவ்வாய் பகவான் நீச்சமடைந்து இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவில் இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு அமையும். சரி, பரிகாரமாக மாதம் முழுவதும் என்ன ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ வாலீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ வாலீஸ்வராய நமக. இதை தினந்தோறும் 108 தடவை சொல்லுங்க. ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். கடகடகடன் மனப்பாடம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, போகிறோம். ஓம் ஸ்ரீ வாலீஸ்வராய நமக. இது என்ன பெரிய உட்காந்துட்டு நிறைய டீச்சரெல்லாம் வச்சுட்டு கற்றுண்டு மனப்பாடம் பண்ணிட்டு அதெல்லாம் கிடையாது. ஒரு நிமிஷம் ஒரு நாள் சொன்னாலே மனப்பாடம் ஆகிடும். ஓம் ஸ்ரீ வாலீஸ்வராய நமக 107 தடவை சொல்லிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் அப்படியே ரொட்டீன் ஒர்க்கை பண்ணிகிட்டே இருங்கோ. இந்த மாதம் இந்த சின்ன பரிகாரங்களின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.